ஞானானந்தமயம் தெய்வம் நிர்மல ஸ்படிகாகிருதி ஆதாரம் சர்வ வித்யானாம் ஹயக்ரீவம் பாஸ்வகே நமஸ்காரம் நேயர்கள் அனைவருக்கும் அஸ்ட்ரோகே செய்யாரின் பணிவான நமஸ்காரங்கள் வார பலன் எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரை உண்டான வாரத்திற்கு என்னென்ன பலன் அப்படின்றத பார்ப்போம் முதல்ல இந்த வாரத்தில் இருக்கக்கூடிய கோல்சாரம் என்ன அப்படின்றத பார்த்துருவோம் அதற்கு பிறகு இந்த வாரத்தில் வரக்கூடிய விசேஷ நாட்கள் என்ன அப்படின்றத பார்ப்போம் அதற்கு பிறகு இந்த வாரத்தில் எந்தெந்த ராசிக்காரர்களுக்கு சந்திராஷ்டிரமம் அதற்கு என்ன எளிய பரிகாரம் அப்படின்றதையும் வருஷப்படுத்தி பார்க்கலாம் இந்த வாரத்தினுடைய சாரம்னு பார்த்தோம்னா மேஷ ராசி அதாவது காலபுருஷ தத்துவத்தின் முதல் ராசியில் செவ்வாய் ரிஷபத்தில் குரு மிதுனத்தில் சூரியன் கடகத்தில் புதன் சுக்குரன் கன்னியில் கேது கும்பத்தில் சனி பகவான் வக்கரகதியிலர்கள் மீனத்தில் ராகு செவ்வாய் பதினொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி மேஷத்துலேருந்து ரிஷபத்துக்கு போகிறார் சந்திரன் பூச நட்சத்திரம் இந்த வாரம் கடகராசியில் ஆரம்பிக்கிறார் பூச நட்சத்திரத்தில் ஆரம்பிக்கிறார் பூச நட்சத்திரத்திலேருந்து துளாராசி சுவாதி நட்சத்திரம் வரலும் போகிறார் இந்த வாரத்தில் இந்த வாரம் பார்த்த முதல் நாளான எட்டாம் தேதி அன்றைக்கி திருதினஸ்பிருக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயம் நடக்கிறது அப்படின்னா என்ன அப்படின்னா ஒரு நட்சத்திரமோ திதியோ மூன்று நாட்கள் வறுமையானால் அது வந்து திருதினஸ்பிருக்கு அப்படின்னு சொல்லக்கூடியது இதன் மூலியமாக என்ன அப்படின்னு ஆனால் அது வந்து நல்ல விசேஷ காரியங்கள் செய்யக்கூடிய நாளாக எடுத்துக்கொள்ளக்கூடாது சுபகாரியங்கள் பண்ணுறதில்ல இந்த காலகட்டத்தில் இன்றைக்கி பார்த்தேன்னா திருத்தியை அதாவது அமாவாசை கழிஞ்ச மூன்றாம் நாள் திருத்தியை வந்து அறுபது நாழிகை இருக்குது சூரிய உதயத்திற்கு முன்னாடியே இந்த திருத்தியை ஆரம்பிச்சுடுறது அடுத்த நாள் காலத்தால் சூரிய உதயம் தாண்டி ஒரு ரெண்டு நாழிகை வரலம் இருக்குது அதனால் தமிழ் இது பிரகாரம் சூரியம் உதயத்திலேருந்து அடுத்த சூரிய உதயம் வர்லம் வந்து ஒரு நாள்னு கணக்கு அதனால் சூரிய உதயத்துக்கு முன்னாடி இருக்குன்னா முந்தின நாள் எடுத்துக்கணும் இன்றைய நாள் ஃபுல்லாக அதற்கு அடுத்த நாள் சூரிய உதயத்துக்கு அப்புறம் ரெண்டு நாள் இருக்குன்றதுனால அடுத்த நாள் மூணு நாள் வர்றதா கணக்கு இதனால் இது திருதினஸ் இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடியது ஜோசியத்தில் இது ஒரு மிக முக்கியமான ஒரு விஷயம் அதாவது ரொம்ப விசேஷமான காரியங்களை இந்த காலகட்டத்தில் அதை செய்ய மாட்டாள் இதை வந்து இது பார்க்குறவா அதாவது ரொம்ப விசேஷமான காரியங்களை பார்க்குறவா பொது காரியங்களை பார்க்குறவா இதெல்லாம் வந்து ரொம்ப ஜாகிரதையாக எடுத்துப்பாள் இந்த வாரத்தில் வந்து சதுர்த்தி வருது சதுர்த்தி வளர்பிறை சதுர்த்தி வளர் சதுர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த வளர் சதுர்த்தி என்ன விசேஷம் அப்படின்னா நம்மளுக்கு என்ன வளமை வேணும் என்னென்ன விஷயங்கள் வேணும் அப்படின்றத வந்து விநாயகப் பெருமான்கிட்ட போய் வேண்டிட்டு வந்தோமே ஏனால் ஒரு ஒம்போது பிரதர்ஷனம் பண்ணி ஒம்பது தோப்புக்கரணம் போட்டு ஒரு தேங்காயை உடைச்சிட்டு வந்தோமே ஏன்னால் நம்மளுக்கு உண்டான எல்லா விஷயங்களும் நம்ம கேட்ட வரங்கள் அனைத்தும் கிடைக்கும் வர சதுர்த்தி வளர்பிறையில் வரக்கூடியது அதனால் வர சதுர்த்தி அப்படின்னு சொல்லக்கூடியது பத்தாம் தேதி என்றைக்கு பார்த்தாலே ஆனால் நாற்பத்தி ஆறாவது பட்டம் அழகிய சிங்கனுடைய திருநக்ஷத்திரம் அப்படின்னு சொல்லக்கூடியது இப்போது இருக்கக்கூடியவர் அதாவது ரங்கநாதீந்திர மகாதேசிகன் அவர் வந்து ஸ்ரீ மடத்தினுடைய இதுவில் இருக்கார் அவர் தான் வந்து ஹெட்டாக இருக்கார் நாற்பத்தி நாலாவது பட்டத்தினுடைய ஐசிங்கர் வந்து இந்த ராஜகோபுரம் ஸ்ரீரங்கம் கட்டினார் அந்த இதில் வந்த வரக்கூடிய வம்சாவளியில் வரக்கூடியவர் அதாவது அந்த மடத்தினுடைய அடுத்த ஆதீனத்தினுடைய இன்சார்ஜாக இருந்து அவர் இருக்கார் இவருக்கு முன்னாடி இருந்தவர் நாராயணதீந்திரம் நாற்பத்தி அஞ்சாவது பட்டம் இன்னும் இவர் வந்து இப்போ நாற்பத்தி ஆறாவது பட்டம் இந்த பக போயிட்டுருக்கார் நல்லபடியாக பதினொன்றாந்தேதி சஷ்டி விரதம் பதினொன்று ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்றைக்கி ஷஷ்டி விரதம் சஷ்டியில் விரதம் இருந்தால் அகப்பையில் நிச்சயமாக குழந்தை பிராப்தி ஏற்படும் அப்படின்றதுனால சஷ்டி விரதம் ரொம்ப முக்கியமானது இந்த வாரத்தில் பார்த்த இல்லையானால் ஆணி திருமஞ்சனம் வருது பன்னெண்டாம் தேதி அன்றைக்கி மிகவும் விசேஷம் நடராஜ பெருமானுக்கு திருமஞ்சனம் ஒரு வருஷத்தில் நாலுலேருந்து அஞ்சு திறந்தான் வரும் திருவெண்காடில் நடக்கும் ஆணி திருமஞ்சனம் மிகவும் விசேஷம் அது வந்து நடராஜருக்கு மிகவும் ஏற்ற ஒரு விசேஷமான விஷயம் அதனால் வந்து ஆணி திருமஞ்சனம் ரொம்பவும் விசேஷமாக சொல்லக்கூடியது இந்த வாரம் பார்த்தாலே இல்லையான சந்திராஷ்டமம் பெறும் ராசிகள் அப்படின்னு பார்க்கும்போது தனுசு மகரம் கும்பம் மீனம் நாலு ராசிகளுக்கு சந்திராஷ்டம காலம் வருது இந்த சந்திராஷ்டமம்னு சொல்ல போகும்போது பிறந்த ராசிக்கு இன்றைய கோல்சார பிரகாரம் எட்டாம் இடத்தில் சந்திர பகவான் மறைந்து பொழுது மதிகாரகன் மறைந்தால் சந்திராஷ்டமம்னு சொல்கிறோம் தவறான முடிவுகள் எடுக்கக்கூடும் அதனால் புதிய முயற்சி வேண்டாம் யாருக்கும் ஜாமீன் கையெழுத்து போடாதீங்க பக்கத்தில் இருக்கக்கூடிய விநாயகருக்கு வந்து பாலில் வந்து ஒரு உங்களால் முடிஞ்ச அளவுக்கு பால் அபிஷேகத்துக்கு கொண்டு போய் கொடுத்துட்டு வாங்கும் அது வந்து ஒரு நல்ல ஒரு ஏற்றத்தையும் மாற்றத்தையும் உங்களுக்கு நிச்சயமாக தரும் சந்திராஷ்டிரமத்தின் தாக்கத்தை குறைக்கும் சரி இப்போது எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரலாம் ஒரு ஒரு ராசிக்காக மேஷம் முதல் மீனவரை பார்க்கலாம் அதுக்கு முன்னாடி என்னுடைய மொபைல் நம்பருக்கு ஸ்க்ராலிங்கில் வரும் உங்களுக்கு அஸ்ட்ராலாஜிக்கல் கன்சல்ட் தேவைப்பட்டு எனக்கு ஃபோன் பண்ணி உங்களுடைய டேட்டு டைம் பிளேஸ் ஆஃப் பர்த்து கொடுங்க உங்களுடைய நேம் பேரண்ட்ஸுடைய நேம் கொடுங்க உங்களுடைய ஜாதகத்தை போட்டு சந்தி இருக்கான்னு பார்த்து நட்சத்திர சந்தி பாத சந்தி அதெல்லாம் பார்த்துட்டும் லக்ன சந்தி இருக்கான்றதை பார்த்துட்டும் ஏன்னா பாதி பேர் பார்த்தேன்னா நாற்பது வயசு நாற்பத்தஞ்சு வயசுக்கு மேலே நான் வந்து மிருகசிரேஷம் அப்படின்னு நினச்சிட்டு இருப்பாள் மிருகசீரேஷா மிதுனோ ராசின்னு நினச்சின்னு இருப்பாள் பார்த்தா ரிஷபராசியில் இருப்பாள் அவள் நட்சத்திரம் இவ்வளோ நாள் நாற்பத்தஞ்சு வயசு வரலும் இதே பெருமாளுக்கு அர்ச்சனை பண்ணிட்டுருப்பா இதை வச்சுட்டு அதனால் முதல்ல நட்சத்திர சந்தி லக்ன சந்தி இதெல்லாம் பார்த்துட்டு உங்களுடைய தசாபுக்தி அந்தரம் சூக்ஷ்மம் என்ன அப்படின்றதையும் பார்த்துட்டு உங்களுக்கு இன்றைய நடக்கிற கோள் சாரம் எப்படி இருக்குன்றதை பார்த்து உங்களுக்கு என்ன எளிய பரிகாரம் இதன் மூலியமாக எப்பொழுது ஒரு நல்ல விடிவு காலம் வரும் அப்படின்றத சொல்கிறேன் இப்போது எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து பதினாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரும் உண்டான வாரத்தில் மேஷம் முதல் மீனம் வரை உண்டான ராசிகளுக்கு ஒரு ஒரு ராசியாக பலன்களை பார்க்கலாம் கன்னி உத்தரம் ஹஸ்தம் சித்திரை இந்த மூன்று நட்சத்திரம் ஒம்பது பாதங்களை கொண்ட ராசி ராசியின் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவர் புத பகவான் ராசிக்கு பதினொன்றாம் இடத்தில் இருக்கார் ஏற்கனவே சொன்னேன் பதினொன்றாம் இடத்தில் ராசிநாதன் இருந்தால் எதை நினைத்தாலும் அது நிச்சயமாக நடந்தேறும் இந்த வாரம் உங்களுக்கு ஒரு பெரிய அதிர்ஷ்ட வாரமாகவே இருக்கும் ஏன்னா ராசிக்கு ரெண்டாம் அதிபதியும் உங்களுடைய ராசிக்கு பதினொன்னா ஒன்பதாம் அதிபதியும் ரெண்டு ரெண்டு ராசிக்கு அதிபதியும் ஒம்பது பத்து அதிபதிகள்னு சொல்லக்கூடிய புத பகவான் உங்களுடைய ராசிக்கு அதாவது ஒம்போதாம் அதிபதி சுக்கர பகவான் பத்தாம் அதிபதி புத பகவானும் பதினொன்றாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம் பொது காரியங்களில் ஈடுபடக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய தொழிலில் பெரிய அபிவிருத்தி ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் உண்டு சொந்த தொழில் செய்பவர்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றமான காலமாக அமையப்போகிறது தொழிலில் அபரிமிதமான வியாபாரத்தில் நல்ல ஒரு ஏற்றமும் வியாபாரத்தில் நல்ல ஒரு லாபமும் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இந்த வாரம் அமையுது புதிய வேலை கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு ஏற்கனவே உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறது பெரிய விசேஷத்தை கொடுக்கும் உடல்நிலையில் நல்ல நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும் இருந்தாலும் கேது பகவான் உங்களுடைய ராசியில் இருக்கிறதுனால சிறு சிறு பின்னடைவு இருக்கக்கூடிய காலகட்டமாக அமையும் சப்தமத்தில் இருக்கக்கூடிய ராகு பகவான் மூலியமாக உங்களுக்கு வெளிநாடு வெளியூர் வெளிமாநில தொடர்புகள் வரும் வெளி மதத்தினர் தொடர்புகள் மூலியமாக உங்களுக்கு ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக அமையப்போகிறது உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் ஆறாம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவான் வக்கரகதி அடைஞ்சிருக்கிறதுனால சிறு சிறு பகை வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு எதிராளிகள் மூலியமாக பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது இருந்தாலும் அந்த எதிராளிகளை வெற்றி கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் நிச்சயமாக இருக்குது உங்களுடைய ராசிக்கு பார்த்தடையானால் அடையானால் சந்திர பகவான் அதிவேகமாக செல்லக்கூடிய கிரகம்னு சொல்கிற சந்திர பகவான் இந்த வாரம் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்திலே ஆரம்பிக்கிறார் எட்டு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேருந்து ஒம்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு காலை ஒரு ஒம்போது மணி வரலும் சந்திர பகவான் உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்துல இருக்கிறது பெரிய விசேஷம் இந்த காலகட்டத்தில் பார்த்தேன்னா நினைத்த காரியங்கள் அனைத்தும் வெற்றியாக இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய பாகியம் உண்டு ஏன்னா சப்தம் அஞ்சாம் அதிபதி அப்படின்னு சொல்லக்கூடிய சனி பகவான் வக்கரகதியில் ஆறாம் இடத்தில் இருக்கிறதும் குரு பகவானால் அஞ்சாம் இடத்தை பார்க்கப்படுறதும் சுக்கரனால் பார்க்கப்படுறதும் சந்திரனால் பார்க்கப்படுறதும் புதனால் பார்க்கப்படுறதும் பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் புத பகவான் உங்களுடைய ராசிக்கு ராசிநாதன் மற்றும் பத்தாம் அதிபதின்றதுனால நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுப்பார் இந்த வாரத்தில் பார்த்து உங்களுடைய ராசிக்கு பத்த பதினொன்றாம் இடத்துல சந்திர பகவான் உங்களுடைய ராசியில் ஆரம்பிக்கிற பதினொன்றாம் இடம் நீங்கள் நினைத்த காரியங்கள் எல்லாமே வெற்றிகரமாக நடக்கும் அதை தவிர வெளியூர் வெளிமாநிலில் போயிட்டு வர்றதுக்கு வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பன்னெண்டாம் இடத்துல சந்திர பகவான் வர்றார் பதினொன்றாம் அதிபதி பன்னெண்டாம் இடத்துல வர்றதுனால சிறு சிறு செலவுகள் தேவையற்ற செலவுகள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு ஏன்னா சனி பகவானுடைய பார்வை பன்னெண்டாம் இடத்தில் விழுறதுனாலையும் சந்திர பகவான் பதினொன்றாம் அதிபதி அங்கே வர்றதுனாலையும் கண்டிப்பாக வியாபாரத்தில் வரக்கூடிய லாபங்கள் சில சிலவை வந்து வே கொஞ்சம் வந்து தேவையற்ற வகையில் போகக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு பார்த்த கிடையாது சந்திர பகவான் உங்களுடைய ராசியிலே இருக்கார் அதாவது பன்னெண்டாம் இடத்துல சந்திர பகவான் பதினொன்றாம் தேதி மாலை ஒரு எட்டரை மணி வரலும் இருக்கார் இந்த காலகட்டத்தில் சிறு சிறு செலவுகள் தேவையற்ற செலவுகள் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும் உங்களுடைய ராசியிலே சந்திர பகவான் வர்றார் பதினாலாம் தேதி காலை ஒரு எட்டரை மணி வரலும் இருக்கார் குருவின் பார்வையில் இருக்கிறது பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடியது பதினாலாம் தேதி கார்த்தால் குருவின் பார்வை கார்த்தால் வரலும் இருக்கக்கூடிய காலகட்டத்தில் உடல் நலத்தில் கொஞ்சம் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்புகள் உண்டு நினைத்த காரியங்கள் எல்லாமே நடக்கக்கூடிய வாய்ப்புகள் உண்டு இரண்டாவது திருமணத்துக்கு பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு இரண்டாவது திருமணம் ஏற்படக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு உங்களுடைய ராசிக்கு ரெண்டாம் இடத்தில் சந்திர பகவான் போகிறார் சந்திர பகவான் ரெண்டாம் இடத்துல போகும்போது பரிவர்த்தனை யோகம் பெறுறது பெரிய விசேஷம் ரெண்டாம் அதிபதியும் பதினொன்றாம் அதிபதியும் பரிவர்த்தனை யோகம் பெறதுனால பண வரவிற்கு பஞ்சம் இருக்காது திடீர் பணம் வரும் லாபத்தின் மூலியமாக குடும்பத்தில் நல்ல மகிழ்ச்சி இருக்கக்கூடிய காலகட்டம் லாபம் அதிகமாக இருக்கும் பணம் வரவிற்கு பஞ்சம் இருக்காது பணம் வந்து எல்லா வகையிலையும் கொட்டக்கூடிய காலகட்டமாக அமையப்போகுது உங்களுடைய ராசிக்கு பார்த்தாலேயானால் ரெண்டாம் இடத்தில் இருக்கிற சந்திர பகவான் நல்ல ஒரு ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டம் இந்த வாரத்தில் பதினொன்றாம் தேதி அன்னைக்கு செவ்வாயும் வந்து உங்களுடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்தில் வரார் அது ஒரு பெரிய ஏற்றம் பெரிய மாறுதல்கள் உங்களுடைய இந்த ஷேர் மார இந்த இதில் அதாவது ரியல் எஸ்டேட் மார்க்கெட்டில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாகாமி அதை தவிர பார்த்த இல்லையானால் இந்த இது சாஃப்ட்வேர் இன்ஜினியர்ஸாக இருக்கிறவங்க கம்யூனிகேஷன் இன்ஜினியர்ஸாக இருக்கிறவங்க அதை தவிர பாட்டு பாடக்கூடியவர்கள் கவிஞர்கள் கதாசிரியர்கள் எழுத்து எழுத்து இது பண்ணுறவங்க ப்ரோ அந்த ப்ரோஸ் எழுதுகிறவங்க இவங்களுக்கெல்லாம் பெரிய ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் அதை தவிர க இது ஆர்ட் டைரக்டர்ஸ் இவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கக்கூடிய வாரமாக இந்த வாரம் அமைய போகிறது இந்த வாரம் நீங்கள் அருகில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயிலுக்கு போய்ட்டு பெருமாளுக்கு ஒரு துளசி மாலை போட்டு வாங்கும் நல்ல ஒரு ஏற்றம் கிடைக்கும் அதாவது அன்னைக்கு போய் ஒரு துளசி மாலை போட்டுட்டு அவரை சேவிச்சுட்டு வாங்கும் உங்களுக்கு எல்லா விதமான ஏற்றங்களும் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு லோகா சமஸ்தா சுகினோ பவந்தூ நன்றி நமஸ்காரம் அஸ்ட்ரோ கே சேங்கார் யூடியூப் சேனல் பார்த்தமைக்கு நன்றிகள் மேலும் இது போன்ற ஆன்மீக ஜோதிஷ தகவல்கள் உங்களை வந்து அடைய அஸ்ட்ரோ கேஎஸ்ஐஎங்கார் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும் பெல் ஐக்கானை மறக்காமல் அழுத்தவும் நன்றி வணக்கம்